மடிப்பாக்கத்தில் மோட்டார் சைக்கிள் மீது அடையாளம் தெரியாத வாகனம் மோதியதில் மின்சார வாரிய உதவி இயக்குநர் பலியாகியுள்ளார். சென்னை அடுத்த மடிப்பாக்கம் கண்ணகி தெருவை சேர்ந்தவர் கோபால். இவரது மகன் நாற்பத்தி ஆறு வயதான செந்தில்குமார். இவர் சித்தாலப்பாக்கம் மின்சார வாரிய உதவி இயக்குநராக பணியாற்றி வந்தார். இன்றிரவு மேடவாக்கம் பரங்கிமலை சாலையிலிருந்து மடிப்பாக்கம் சபரி சாலை வழியாக வீட்டிற்கு தனது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது பின்புறம் வந்த அடையாளம் தெரியாத வாகனம் ஒன்று அவர் வாகனத்தின் மீது மோதியது. இதில் நிலை தடுமாறி கீழே விழுந்த அவரின் ஹெல்மெட் அணிந்த தலை மீது வாகனத்தின் சக்கரம் ஏறி இறங்கியது. இந்த விபத்தில் தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே செந்தில்குமார் பரிதாபமாக உயிரிழந்தார். இது குறித்து தகவல் அறிந்த போலீசார் விரைந்து வந்து உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்து குறித்து பரங்கிமலை போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து மோதிவிட்டு தப்பிச் சென்ற வாகனம் குறித்து தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.